அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
கருப்பு தங்கமே, கருப்பு வைரமே, கருப்பு எம்ஜிஆரே, புரட்சி கலைஞரே, ஏகப்பட்ட பட்டங்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு. இன்று அவருடைய நம்மளிட இல்லை, இருந்தாலும் அவருடைய புகழும் எப்போதும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நீடிக்கிட்டே இருக்கும். நல்ல மனிதன், வாரி வாரி கொடுக்குற கைகள், அப்படிப்பட்ட மனிதனை வந்து இறைவன் ஏன் எடுத்துக்கிட்டார்? எங்களுக்கும் இறைவன் மேலே வர கோபங்கள் தான். ஒரு நல்ல மனிதனை இருந்தார்னா முதல்வர் என்ற நாற்காலியில் உட்கார்ந்திருப்பார் நிச்சயமாக. அவருடைய கடுமையான உழைப்பு வந்து மிகப்பெரிய விஷயம் அது. நான் கேப்டனை வந்து ஒரு நாள் அவருக்கு கதை சொல்ல போகும்போது அப்படியே வந்து நல்லா கவனித்து உட்கார வச்சு நமக்கு வந்து கதை கேட்ட பிறகு கதை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி உனக்கு உடனே 5 நாளாக நம்ம படம் ஷூட்டிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஆரம்பிக்கதாக இருந்தது வந்து அது ட்ராப் ஆகிடுச்சு. எப்படியாவது அவரோட ஒரு படத்தை வச்சு அவர் நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருந்துச்சு.
அதை துடைப்பதிங்கு யாரு?
என்ன சொல்கிறது,
கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு.
அவர் இல்லை. இன்று அவருக்கு பிறந்த நாள்.
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணும் ஆறிடுமா?
விஜயகாந்தியுடைய ரசிகர்களுக்கு
வேதனைதான் தீர்ந்திடுமா?
என்னுடைய
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
காணிக்கை இந்த யூடியூப்.
அது மன்னவன் பேரு.
Thank you.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல.